அனைவருக்கும் astrology temple ஜோதிடர் ravi rangaswamee அன்பு வணக்கம். நாம் தற்போது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்து வெளிவந்து வெற்றி நடை போட்ட பல கோடி மக்களை கவர்ந்து இழுத்த ரமணா திரைப்படத்தின் மருத்துவமனை காட்சிகளை ஜாதகத்தில் பலாபலன்களை அறிவது சம்பந்தமாக பொருத்தி பார்த்து ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதலில் நாம் ரமணா திரைப்படத்தின் மருத்துவமனை காட்சிகளை பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். ரமணா திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்கள் தனியார் மருத்துவமனையில் நடக்கக்கூடிய அத்துமீறல்கள், தனியார் மருத்துவர்களால் மருத்துவமனையால் பொதுமக்கள் நோயாளிகள் எந்த அளவிற்கு ஏமாற்றப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள், பொதுமக்கள் எந்த அளவிற்கு நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாகிறார்கள், பொதுமக்கள் மற்றும் நோயாளிகளுடைய அறியாமையை படித்த மேதாவிகளான மருத்துவர்கள் எந்த அளவிற்கு ஏமாற்றுவதற்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக அச்சு அசலாக மிகச் சிறப்பாக படம் பிடித்து காட்டியிருப்பார்கள். அந்த தனியார் மருத்துவமனையில் உள்ள அனைத்து வகை குற்றங்குறைகளையும் தவறுகளையும் அந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்ற விஜயகாந்த் அவர்கள் அந்த மருத்துவமனையின் ஏமாற்றத்தையும் தகிடு தத்தங்களையும் அறிந்து கொண்ட விஜயகாந்த் அவர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற, வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவமனையின் அனைத்து வகை தவறுகளையும் பொதுமக்களிடத்தில் பொது வெளியில் சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் சில விஷயங்களை மேற்கொள்வார். அதற்காக அரசாங்க மருத்துவமனையில் உயிரிழந்த ஒருவருடைய உடலை பெற்றுக்கொண்டு அரசாங்க மருத்துவமனையிலிருந்து அந்த நபர் இறந்துவிட்டார் என்ற மருத்துவ அறிக்கையையும் பெற்றுக்கொண்டு மிக ரகசியமாக அதை தன்னுள் வைத்துக்கொண்டு இறந்தவரின் சொந்த பந்தங்களையும் துணைக்கிக் கொண்டு அந்த இறந்த உடலை, உயிரில்லாத உடலை, அந்த சடலத்தை, பிரேதத்தை தனியார் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் கொண்டு சென்று அங்கு புத்தம் புதிதாக சிகிச்சைக்காக அட்மிட் செய்வார். அந்த பிரேதத்தை, உயிரற்ற உடலை ரகசியமாக பரிசோதனை செய்யும் அந்த தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் உயிரற்ற உடல் என்று தெரிந்தும் அந்த நோயாளியினுடைய, நோயாளி என்று கூட சொல்லக்கூடாது, அந்த உடலுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய உறவினர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டு இந்த நோயாளி மயக்கத்தில் இருக்கின்றார், அவருக்கு சிகிச்சை செய்து அவருடைய மயக்கத்தை போக்கி அவரை மீண்டும் எழுந்து நடமாட வைக்கலாம் என்று பொய் கூறலாம் என்று கூட்டுச்சதி செய்து, ஒரு மருத்துவர் மட்டுமல்ல பல மருத்துவர்கள் இந்த கூட்டுச்சதிக்கு உடன்பட்டு அனைவரும் சேர்ந்து அந்த நோயாளியினுடைய, மருத்துவர்களை பொறுத்தவரை அவர் நோயாளி, நம்மை பொறுத்தவரை இறந்து போன ஒரு உடல், அந்த சடலத்தின் உறவினர்களிடம் பணம் வசூலிப்பதற்காக விஜயகாந்த் அவர்களிடம் அந்த மருத்துவர் உடனடியாக குறிப்பிட்ட தொகையை கூறி அந்த பணத்தை மருத்துவமனையில் கட்டிவிட்டால் உடனடியாக அட்மிஷன் செய்து தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை செய்து அவரை தேற்றிவிடலாம் என்று கூறுவார். இருந்தாலும் விஜயகாந்த் அவர்கள் இந்த மருத்துவர்கள் எந்த அளவிற்கு ஏமாற்றுகிறார்கள் என்பதை சட்ட ரீதியாகவும் மருத்துவ குறிப்புகள் ரீதியாகவும் இந்த உலகிற்கு பறைசாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் அந்த மருத்துவருக்குரிய பணத்தை மருத்துவமனையில் கட்டிவிட்டு சில நாட்கள் தொடர்ந்து மேலும் மேலும் பணம் கட்டி மருந்து மாத்திரைகளுக்காகவும் பணம் செலவு செய்து மருத்துவர்கள் எந்த அளவிற்கு பண வெறியில் வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக காட்டியிருப்பார்கள். இறுதியாக சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட நபர் உயிர் இழந்து விட்டதாக மருத்துவர் விஜயகாந்த் அவர்களிடம் சொல்வார். அப்போதுதான் விஜயகாந்த் அவர்கள், நீங்கள் ஒரு மருத்துவர், உங்களுடைய மருத்துவ சேவை எந்த அளவிற்கு அநியாயமாக, துரோகமாக, நம்பிக்கை துரோகமாக இருக்கிறது என்பதை கண்டனத்துடனும் கண்டிப்புடனும் அந்த மருத்துவரிடம் கூறுவார். குறிப்பாக சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட நபர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக அரசாங்க மருத்துவமனையில் கொடுத்த மருத்துவ அறிக்கையையும் அந்த மருத்துவரிடம் காட்டி அவருடைய நம்பிக்கை துரோகத்தை அவருடைய கண்ணெதிரே நேருக்கு நேராக அவரை வசைபாடுவார். அந்த மருத்துவருக்கு கண்டனம் தெரிவிப்பார். அதனைத் தொடர்ந்து அந்த மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனையிடம் இருந்து அந்த நோயாளியின் நம்முடைய பார்வையில் அது உயிரற்ற உடல், ஒரு சடலம், ஒரு பிரேதம், அந்த உடலுக்கு சொந்தக்காரர்களாகிய உறவினர்களிடத்தில் அந்த பணத்தை மருத்துவமனை மற்றும் மருத்துவர்களிடமிருந்து வசூலித்த பணத்தை அந்த உடலுக்கு சொந்தக்காரர்களிடம் கொடுத்து அவர்களுக்கு பயன்பெறுவதற்காக அந்த பணத்தை கொடுத்து உதவுவார். இது மருத்துவமனை சார்ந்த ரமணா திரைப்படத்தின் காட்சியாகும். இது எப்படி ஜாதகத்திற்கு பொருந்துகிறது என்று உங்களுக்கெல்லாம் கேட்க தோன்றும். அந்த வகையில் உங்களுடைய கேள்விக்கான பதிலை நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஜாதகத்தில் பிறந்த நட்சத்திரம், ஜாதக கிரக அமைப்புகள் எவ்வளவு முக்கியமோ அதே போல ஒவ்வொருவருக்கும் தற்போது எந்த மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்பதை கணக்கீடுகளின் அடிப்படையில் கூறக்கூடிய ஒரு விஷயம்தான் தசாபுத்தி அந்தர கணக்கீடு. இந்த தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை நாம் பயன்படுத்துவதில்தான் அறியாமையையும் தவறுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆமாம், ஒரிஜினல் தசாபுத்தி அந்தர அட்டவணையில் ஒரு மாதம் 30 நாட்கள், ஒரு வருடம் 360 நாட்கள் கொண்ட 12 மாதங்கள் கொண்டதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போதைய காலத்தில் ஒரு வருடம் 365 நாட்கள் என்ற அடிப்படையில் அந்த கால் நாட்களை ஒவ்வொரு வருடமும் பயன்படுத்த முடியாத என்ற கணக்கில் தொடர்ந்து 3 வருடங்கள் 365 நாட்களாகவும், அந்த 3 வருடங்களை தொடர்ந்து வரும் 4வது வருடம் 366 நாட்களாகவும் நம்முடைய காலண்டர்களில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். தற்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், ஒரிஜினல் தசாபுத்தி அந்தர அட்டவணையில் ஒரு வருடம் 360 நாட்கள், தற்போதைய காலகட்டத்தில் ஒரு வருடம் 365 நாட்கள். ஆக ஒரு வருடத்திற்கு 5.25 நாட்கள் வித்தியாசம் இருக்கிறது. அந்த வித்தியாசத்தை ஒரு உதாரணத்துடன் நாம் பார்க்கும்போது ஜாதகத்தில் 9 கோள்களுக்கும் தசா ஆண்டுகள் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் குரு பகவானுக்கு 16 ஆண்டுகள் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. 16 ஆண்டுகளை ஒரிஜினல் தசாபுத்தி அந்த அட்டவணையின்படி ஒரு ஆண்டுக்கு 360 நாட்கள் என்று கணக்கீடு செய்தால் மொத்தம் 5760 நாட்கள் வருகிறது. அதே குரு பகவானுடைய 16 ஆண்டுகளை ஒரு வருடத்திற்கு 365 கால் நாட்கள் என்று கணக்கீடு செய்யும் போது 5844 நாட்கள் வருகிறது. ஆக இந்த 16 வருடங்களுக்கும் ஒவ்வொரு வருடத்திற்கும் 5.25 நாட்களை வித்தியாசத்தை அடுத்தடுத்து கணக்கீடு செய்யும் போது 84 நாட்கள் வித்தியாசம் வருகிறது. ஆக குரு தசைக்கு மட்டுமே இந்த வித்தியாசம், 9 கிரகங்களுக்கும் இந்த வித்தியாசம் இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு ஆண்டுக்கும் இந்த வித்தியாசம் இருக்கிறது. இந்த வித்தியாசம் நம்மை அறியாமலேயே இதுநாள் வரை நாம் ஜாதகத்தில் பயன்படுத்தி தசாபுத்தி அந்தரம் சார்ந்த பலன்களை சரியாக அனுபவிக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாகும். உதாரண தேதியுடன் இந்த வித்தியாசத்தை நாம் அணுகும்போது, உதாரணமாக 2009 வருடம் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து குரு பகவானுடைய தசா ஆண்டுகளான 16 வருடங்களை கூட்டினால் இந்த 16 வருடங்களில் ஒவ்வொரு ஆண்டும் 365 நாட்கள் என்ற கணக்கில் எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த வகையில் 28/10/2009 முதல் 16 ஆண்டுகளை கூட்டும்போது 28/10/2025 என்ற தேதி முடிவு தேதியாக வருகிறது. இந்த தேதி தவறான தேதியாகும். ஏனெனில் நாம் கூட்டிய கணக்கு என்பது ஒரு வருடத்திற்கு 365 நாள் என்ற கணக்கில். ஆனால் ஒரிஜினல் தசாபுத்தி அந்த அட்டவணையில் ஒரு வருடம் 360 நாள் என்பதுதான் சரியான கணக்காக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் மிக தவறான கணக்கீடு தற்போது நாம் பார்த்தது. அதே நேரத்தில் அதே உதாரண தேதி 2009 வருடம் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து ஒரு வருடத்திற்கு 360 நாட்கள் என்ற ஒரிஜினல் தசாபுத்தி அந்த அட்டவணையை கொண்டு குரு பகவானின் மகாதசை 16 வருடங்களை கூட்டும் போது முடிவு தேதி 2025 வருடம் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வருகிறது. ஆக தவறாக கூட்டி வந்த முடிவு தேதிக்கும் தற்போது சரியாக கூட்டி வந்த முடிவு தேதிக்கும் 2 மாதம் 3 வாரம் 2 நாட்கள் வித்தியாசம் இருக்கிறது. இந்த வித்தியாசத்தை தான் நாம் ரமணா திரைப்படத்தின் மருத்துவமனை காட்சிகளில் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டும். எப்படியெனில், இறந்து போன ஒரு உடலுக்கு தனியார் மருத்துவர்கள் பண வெறியால் எப்படி மருத்துவம் பார்த்தது போல நடித்தார்களோ, அதனால் அவமானப்பட்டார்களோ, கூனி குறுகினார்களோ, அதுபோல தவறான தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை பயன்படுத்தும் போது அறியாமையின் அடிப்படையிலும் தவறுகள் ஏற்பட்டு விடுகிறது. பலன்கள் ஒத்துப்போவதில்லை. தெரிந்தும் அந்த கணக்கை சரியாக போடாமல் தவறாகவும் அந்த ஜாதகர்கள் வழிகாட்டப்படுகிறார்கள். ஆக ரமணா திரைப்படத்தின் மருத்துவமனை காட்சி தற்போதுதான் ஒப்பீடாக அமைகிறது. ஆக மிகச் சரியான துல்லியமான கணக்கீட்டின் அடிப்படையில் 2025ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியே முடிவு தேதி வருகிறது. அதற்கு பிறகுதான் தவறான கணக்கீட்டின் அடிப்படையில் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி முடிவு தேதியாக வருகிறது. இந்த வீடியோவில் காட்டப்படுகிற கணக்கை 1க்கு 2 முறை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இதில் மிக தவறான கணக்கீட்டின் அடிப்படையில் வரக்கூடிய முடிவு தேதிக்கு முன்பாகவே மிகச் சரியான கணக்கீட்டின் அடிப்படையில் வரக்கூடிய முடிவு தேதி முடிந்து விடுகிறது. தற்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், இறந்து போன உடலுக்கு மருத்துவம் பார்த்தது போல் நடித்து அந்த மருத்துவர்கள் அவமானப்பட்டார்களோ, கூனி குறுகினார்களோ, அதே போலதான் ஒரிஜினல் தசாபுத்தி அந்தர கணக்கீட்டின்படி மிகச் சரியான நடப்பு தசா அந்தர அட்டவணையின் கணக்கீட்டின்படி ஏற்கனவே முடிந்து போன நம்முடைய உதாரணத்தின் அடிப்படையில் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியே முடிந்து போன முடிவுற்ற ஒரு தசா புத்தி அந்தரத்திற்கு அந்த தசாபுத்தி ஆண்டுகாலம் முடிந்த பிறகும் தற்போதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற தவறான கணக்கீட்டின் அடிப்படையில் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி வரை பலன்கள் நடைபெறும் என்று ஒரு ஜாதகர் நம்பினால், அதை நம்பி சில செயல்களில் ஈடுபட்டால் அந்த ஜாதகருக்கு எதிர்பார்த்த பலன்கள் எப்படி நடைமுறைக்கு வரும் என்பதுதான் என்னுடைய கேள்வியாகும். இறந்து போன உடலுக்கு மருத்துவம் பார்த்ததை போலதான் மிகச் சரியான துல்லியமான கணக்கீட்டின் அடிப்படையில் நடந்து முடிந்த ஒரு தசாபுத்தி அந்தர கணக்கிற்கு தவறான கணக்கீட்டின் அடிப்படையில் தற்போதுதான் அந்த தசை, அந்த புக்தி, அந்த அந்தரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று பலன்களை ஒரு ஜோதிடர் சொன்னாலும் அல்லது ஒரு ஜாதகர் அறியாமையின் பொருட்டு அந்த ஜோதிடர் சொல்வதை கேட்டு நடந்தாலும் எதிர்பார்த்த பலன்கள் எப்படி நடைமுறைக்கு வரும் என்பதை ஒன்றுக்கு இரண்டு முறை, இரண்டுக்கு பல முறை நீங்களே சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். இது கணக்கு. ஜாதகத்தில் கணக்கு சரியாக இருக்க வேண்டும். அதன் பிறகுதான் பலன்கள் கூறுவது. ஆக அந்த கணக்கை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆக நடப்பு தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை சரியாக பயன்படுத்த வேண்டும். நடப்பு தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை சரியாக கணக்கீடு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில்தான் இந்த ரமணா திரைப்பட காட்சியை உதாரணமாக கொண்டு நாம் இந்த விளக்கத்தை கூறி வருகிறோம். அந்த வகையில் மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் நினைத்த அத்தனை நல்ல பலன்களையும் உரிய காலத்தில் நீங்கள் அனுபவித்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் astrology temple நிறுவனத்தின் நோக்கமாகும். அந்த வகையில் மிகச் சரியான துல்லியமான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை astrologytemple.com இணையதளத்திலிருந்து 120 ஆண்டுகளுக்கு பல மொழிகளில் 16 A4 பக்கங்களில் இலவசமாகவே நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொண்டு பிரிண்ட் எடுத்துக்கொண்டு பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம் மற்றும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கேற்ப என்ன தசை ஜாதகத்தில் பிறப்பு தசையாக குறிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பிறப்பு தசையின் பெயர், ஜென்ம மகாதசையின் பெயர், அந்த மகாதசை இருக்கக்கூடிய வருடம், மாதம், நாள் மற்றும் மணி நிமிடங்களை astrologytemple.com இணையதளத்தில் லாகின் பேஜில் பதிவு செய்து எத்தனை ஜாதகங்களுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் இலவசமாகவே மிகச் சரியான துல்லியமான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை பதிவிறக்கம் செய்து கொண்டு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்வதில் astrologytemple.com நிறுவனம் பெருமிதம் கொள்கிறது. மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணைக்கும் நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்தி பின்பற்றி வந்த நடப்பு தசாபுத்தி அந்தர கணக்கீடுகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை மிக ஆணித்தரமாக உறுதியாக இறுதியாக கணக்கீடுகளின் அடிப்படையில் துணை கொண்டு தங்களுக்கு புரியக்கூடிய வகையில் விளக்கியிருக்கிறோம் என்று நம்புகிறோம். ஆக இனிமேலாவது நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் மிகச் சரியான துல்லியமான நடப்பு தசாபுத்தி அந்தர கணக்கீடுகளை பயன்படுத்தி அனைத்து வித நன்மைகளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமென அன்புடன் கேட்டுக்கொள்வது astrology temple ஜோதிடர் ravi rangaswamee. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய astrology temple YouTube சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.